வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மேசராசி. இந்த மேசராசியில் அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, கிரகநிலை மாற்றங்கள்லாம் என்னென்ன நடக்க போகுது, அதனால் நம்ம மேசராசிக்காரர்களுக்குடைய வாழ்க்கையிலையும் தொழிலையும் வியாபாரத்துலையும் என்னென்ன மாற்றம் நிகழப்போகுது, இந்த குரு பெயர்ச்சி மேசத்திலேருந்து ரிஷபத்துக்கு மாறுது, இதனால் என்னென்ன நற்பயன்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். எப்பயுமே எந்த ஒரு விஷயத்தையும் யாரையும் ஏமாற்றக்கூடாது, நேர்மையாக செயல்படணும், நேர்மையான வழியில தான் செல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க நம்ம மேசராசிக்காரங்க. அப்படிப்பட்ட நம்ம மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மேசராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மேசராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க நம்ம மேசராசிக்காரர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். செவ்வாயை ராசிநாதனாக கொண்ட நம்ம மேசராசிக்காரங்களுக்கு நீங்கள் கம்பீரமான தோற்றத்துக்குரியவங்க அப்படின்னு சொல்லலாம். பரந்த மனது உடையவங்க, யாருக்கு எந்த பிரச்சனைனாலும் முதல்ல போய் உதவி செய்கிறவங்க நம்ம மேசராசிக்காரங்களாக தான் இருப்பீங்க. அதே மாதிரி இந்த கிரகநிலை மாற்றங்கள், அதாவது மே மாத குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா உங்களுடைய கிரகநிலை எப்படி இருக்குது அப்படின்னா, ராசிஸ்தானத்தில் இருந்து தன வாக்குஸ்தானத்துக்கு மாறுகிறார். உங்களது ரண ருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். இந்த மேசத்திலிருந்து ரிஷபத்துக்கு குரு பகவான் மாற இருக்கிறார். நிகழும் மங்களகரமான சுவாதி ஸ்ரீ குரோதி வருஷமான உத்தராயணம் வசந்த ரிதி சித்திரை மாதம் 18ஆம் நாள். இதற்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்னா மே 1ஆம் தேதி. அன்றைய தினம் கிருஷ்ணாபட்சம் அஷ்டமியும் புதன்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சுபயோக நாமமும் பவனகரணமும் சித்தயோகம் கூடிய சுபயோக சுப தினத்தில் உதயநிதி நாளிகை 28.22க்கு மாலை 5:01க்கு துலா லக்கினத்திலிருந்து குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு மாறுகிறார். இதனால் என்னென்ன மாற்றமெல்லாம் நம் மேசராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகுது, என்னென்ன நற்பலன்களெல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சியால் குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உங்களின் சுய முயற்சிக்கு நிச்சயமாக வெற்றி கிடைக்கக்கூடியதாக அமையும். மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி.
மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. வாங்க, நம்ம மேசராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசிக்காரங்க அதிக வேகம் இல்லாமல் நிதானமாகவும் பொறுப்புடனும் செயல்படுறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். உங்களுடைய புத்திசாலித்தனம் அதிகரித்து காணப்படும். தெய்வ வழிபாடுகளில் மனம் விட்டு ஈடுபடுவீங்க. வீணை தவிர்க்கிறது நல்லது. சிலருக்கு வீடு மாற்றமும் இடமாற்றமும் ஆகியவற்றை வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. உங்களின் இரக்க குணத்தால் மற்றவர்களுக்கு உதவி செய்வீங்க. அதே நேரம் சிலரெல்லாம் முழங்கால் வலி, மூட்டு வலி, கண் சம்பந்தமான பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது. கவனமாக இருக்க. தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. எதிர்காலத்தில் என்ன செய்வது என்ன பண்ணுவது அப்படின்னு கொஞ்சம் எதிர்காலத்திற்காகவும் சேமித்து வைத்துட்டு வாங்க. வீடு, வாகனம் இந்த மாதிரி வாங்குவதற்கான யோகமும் இருக்குது. சிலருக்கெல்லாம் தலைமை பொறுப்பு கிடைப்பதற்கான யோகமும் இருக்குது. முக்கியமான பூஜைகள், ஹோமங்கள் இல்லத்தில் நடத்துவீங்க. அதையெல்லாம் அசையா சொத்துக்கள், வருமானம் அதற்கான சூழ்நிலையாக இதெல்லாம் அமையும். வெளிநாடு செல்ல முயற்சிப்பவர்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான யோகமும் இருக்குது. உங்கள் முகத்தில் வசீகரம் அதிகரிக்கும். பிறரை கவரும் வகையில் பேசுத்திறனும் அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். கல்வியில் உங்களுக்கு நல்ல ஒரு அரிய சாதனை கிடைப்பதற்கான ஆற்றலும் இருக்குது. அதே டைமில் உங்களுக்கு கீழ் பணிபுரிபவர்கள் எல்லாம் வழங்கி அவங்கள உங்கள் கூடயே வைத்துக்கொள்ள ஆசைப்படுவீங்க. அதே மாதிரியும் அது எல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பும் இருக்குது. அவங்களும் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவாங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு அதிகரித்தாலும் சக ஊழியர்களின் உதவியால் உங்களுடைய வேலை குறித்த காலத்துக்குள்ளே முடித்து விடுவீங்க. மேல் அதிகாரிகளும் உங்களுடைய கோரிக்கையும் உங்களுக்கு சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைப்பதற்கான சாதகமான முடிவெல்லாம் எடுப்பாங்க. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்பட்ட தடையெல்லாம் நீங்கும். லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டாக தான் இந்த ஆண்டு அமைந்திருக்கு. கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகம் கிடைக்கும். அதே டைமில் உங்களுடைய கூட்டாளிகள் மூலிமா உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. அரசியல்வாதிகள் அனைவரையும் அனுசரித்து நடந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. கட்சி மேலிடத்தில் உங்களுடைய கோரிக்கை அனைத்தும் நிறைவேறும். அதற்கு நீங்கள் பொறுமையாக இருக்கிறது நல்லது. அரசு அதிகாரிகள் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். எதிரிகளை இனம் கண்டு அவங்கள கலைத்துறையினரின் முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். அதனால் உங்களுடைய புகழை நீங்கள் தக்க வைத்து கொள்வீங்க.
உங்களுடைய படைப்புகளை புதிய வடிவத்தில் தருவீங்க. அதனால் மற்றவர்களும் உங்களை பாராட்டுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. பெண்களை பொறுத்தவரையிலும் கணவருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து பழகுவது நல்லது. குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா இந்த மாதிரி எங்கேயாவது வெளியில் செய்வீங்க. செல்வதன் மூலிமா நல்ல மனமிட்டு குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளை நிதானமாக பேசுகிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. மாணவர்கள் கல்வியில் எதிர்பார்த்த மதிப்பெண்ணெல்லாம் பெற்று ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பெற்றோரின் ஆதரவும் உங்களுக்கு வெளி இடத்துல இருக்கிறவங்களோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஆசிரியரோட ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதே நேரம் புதிய நண்பர்களிடம் அதிகம் நம்ப வேண்டாம். அதிக நேரத்தை செலவிடவும் வேண்டாம். முடிந்த அளவுக்கு புதிய நண்பர்களை அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்க உங்களுடைய மைண்டை விளையாட்டு புத்தியில் கொண்டுட்டு போயிடுவாங்க. அதனால் முடிந்த அளவுக்கு அவங்கள அவாய்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. மேஷ ராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழப்போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதில் ஒரு தைரியம் அதிகரிக்கும். பண வரத்து கொஞ்சம் குறைந்து காணப்பட்டாலும் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் வேகமும் காட்டுவீங்க. மனக்குழப்பெல்லாம் நீங்கி தீவிர உழைப்பின் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மன மகிழ்ச்சியான சூழ்நிலை வீட்டில் நடைபெறுவதற்கான சூழ்நிலையும் இருக்குது. மனம் கவலையில் இருந்துகிட்டு இருந்தவங்க கூட இனி மனக்கவலையெல்லாம் விட்டுட்டு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படுவீங்க. எல்லா வகையிலையும் இந்த ஆண்டு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். திடீர் செலவுகளெல்லாம் உண்டாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் திட்டமிட்டு செயல்படுறதன் மூலிமா உங்களுடைய வீண் செலவுகளை தவிர்க்க முடியும். எந்த காரியத்தையும் யோசித்து செயல்படுறது உங்களுக்கு நன்மையை தரும். மேச ராசியில் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, எல்லா காரியத்திலும் அதிகம் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களை வெற்றி தேடி வரும். தொழில் வியாபாரத்தில் கூடுதலான லாபமும் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். சரக்குகளை வாடிக்கையாளர்களை அனுப்பும்போது கவனமாக இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அலுவலகத்தில் வேலையை குறித்த நேரத்தில் முடிக்க முடியாமல் ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய வேலையை நீங்களே திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து பேசுவதன் மூலிமா நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி, இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா எப்படி எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளைகள் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பிள்ளைகளோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க.
எதிலும் கூடுதலாக கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராமல் பயணங்களில் சில தடங்கல்களும் ஏற்படும். அதனால் வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தள்ளி போடுவது உங்களுக்கு நல்லது. கணவரின் உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்திட்டு வாங்க. புத்தி கூர்மையால் உங்களுடைய வெற்றிகள் அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பதற்கான சூழ்நிலை இருக்குது. நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் திட்டமிடுதலையும் கரெக்டாக செய்தீங்கன்னா நிச்சயமாக இந்த ஆண்டு நற்பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். போட்டி வியாபாரத்தில் போட்டிகளை பொறாமைகளை சந்தித்தாலும் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துறது நல்லது. உங்களுடைய சமர்த்திய புத்திசாலித்தனத்தால் தான் பிரச்சனைகள் அனைத்திலிருந்தும் உங்களால் தப்பிக்க முடியும். மேலும் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கு செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனை தரிசிச்சுட்டு வாங்க. எல்லா வகையில் உள்ள துன்பங்களும் நீங்கி குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சி ஏற்படும். அரளிப்பூவை வாங்கி மாலை சாற்றுவதன் மூலமாக முருகனோட முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் செய்துட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு லைக் கொடுத்துக்கோங்க. Thank you.